ஹாய் ஹலோ எல்லாருக்கும். பேசிக் இங்கிலீஷ்ல இஸ் ஆம் ஆரை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் உருவாக்கி அதன் மூலம் Adjective பார்க்க போறோம். அட்ஜெக்டிவ்னா ஒன்றும் இல்லைங்க, நவுனை பத்தி பேசுறது தான் Adjective. நவுன்னா பேர்ச்சொல். இப்போ எந்த வகையான பேர்ச்சொல்லை பத்தி பேசினாலும் Adjective தான், சரிங்களா? இப்போ வந்து இஸ் ஆம் ஆர் இப்போ வந்து இருக்கிறதுங்கிற பொருள்ல வருது. அதாவது நிகழ்காலம் இஸ் ஆம் ஆர் இருக்கிறது, எது வந்தாலும் மூணுமே இருக்கிறது தான் பொருள் வரும். சப்ஜெக்டை பொறுத்து மாறும். இப்போ வந்து ஐ வந்து ஆம் வரணும், ஹீ வந்தா is, he she it is, யூக்கு R, புரியுதுங்களா? You they விக்கு ஆர் வரும், புரியுதுங்களா? இப்போ he is tall boy, he is a tall boy, அவன் உயரமான பையனாக இருக்கிறான், சரிங்களா? இப்போ வந்து இப்ப டாலுங்கிறது வந்து வந்து ஒரு உயரம். யாரை பத்தி சொல்றோம்? பையனை பத்தி சொல்றோம். அப்ப இப்ப டாலுங்கிறது தான் Adjective. இப்ப நான் பையனை பத்தி பேசுறோம்ல, அப்ப பெயர் சொல்லை பத்தி பேசினா அது அட்ஜெக்டிவ்ங்க. இப்ப கேள்வியை எப்படி மாத்தலாம்? He is a டால் பாய்ங்கிறது வந்து அதை வந்து he is a tall boy, அதை எப்படி கேள்வியா மாத்துவீங்க? Is he a tall boy, அதை இஸ் வந்து முன்னாடி வந்துருங்க. Is he a tall boy, அவன் உயரமான பையனா இருக்கிறானா? அடுத்தது பாருங்களேன், she is a beautiful girl, அவள் ஒரு அழகான பெண்ணாக இருக்கிறாள். அப்போ இது வந்து இது is use பண்ணியிருக்கோம், இருக்கிறது, அது இஸ் இருக்கிறாள். அப்ப she is she is a beautiful girl. You you are a beautiful girl, நீ ஒரு அழகான பெண்ணா இருக்கிறாய். You are a beautiful girl. அப்போ வந்து சப்ஜெக்ட் வந்த மாதிரி இஸ் இஸ்ஸா ஆரா முடிவு பண்ணணும், ஆமான்னு முடிவு பண்ணணும், புரியுதுங்களா? இப்போ வந்து பியூட்டிஃபுல்ங்கிறது வந்து என்னது? ஒரு நவுனை பத்தி பேசுறோம், அழ ஒரு பேர்ச்சொல்லை பத்தி பேசுறோம், அழகான பெண். அப்போ நவுன இப்ப பியூட்டிஃபுல்ங்கிறது Adjective. இப்போ வந்து இப்போ வந்து அவர் அவள் ஒரு அழகான பெண்ணா? Is she beautiful, is she beautiful girl, is she beautiful girl, அவள் ஒரு அழகான பெண்ணாக இருக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியா மாத்தணும். இப்படிதாங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நவுனை பத்தி எதுவா இருந்தாலும் எமோஷன், அப்புறம் வந்து ஷேப்பு, வடிவம், அது நவுனை பத்தி பேசுறது எல்லாமே Adjective தாங்க. நான் thanks, நன்றி.